அல்லாட்டி எப்படி துவா கேட்கறது நிறைய பேர் என்ன கேட்கிறாங்கன்னா தொழுது முடிஞ்சோண்டி யாருலாம் எனக்கு வீடு தந்துரு யாருல எனக்கு காரத்தா யாரு எனக்கு சுகத்து தா இப்படின்னு கேட்கிறாங்க ஒரு விஷயத்தை நல்லா புரியணும் துவா செய்து நரகத்துக்கு போற கூட்டம் தெரியுமா தொழுது நரகத்துக்கு போற கூட்டம் புரிஞ்சிருப்பீங்க திருமறை குருவான் சொல்லுது அவர்கள் துவா செய்வார்கள் அவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்ன துவாவா அப்படி துவா கேட்டி நரகத்துக்கு போறது அல்ல ஒரே இடத்துல சொல்றேன் தொழுகவனுக்கு கேடுதான் அண்ணா தொழுகனும் கேடு அல்லசீன உம்மன் சலாத்தியும் சாவுன் அல்லசீர உம்மி உறாவுன் அவன் பிறருக்கு காண்பிக்க தொழுகுறான் நாலு பேர் பார்க்குறான்னு தொழுவுறான் அது மாதிரி தொழுபோக்கா தொழுவுறான் அவன் தொழுகி ரிசால்ட்டி இல்ல நடகம் அத மாதிரி துவா கேட்கிறவனுக்கு நரகமா சூரத்துல் பக்கரா இரு வசனம் சொல்லுது என்ன சொல்லுதுண்டா உமினுன்னா சிம்மைய கூழு மக்களுக்கு சேரகிறார்கள் ரோமினு என்ன செய்கிறார்களாம் ரபுவானா ஆக்தினாஃபித்துன்யா யா அல்லா எங்களுக்கு வந்து இந்த உலகத்துல நலவ தந்திரி அல்லாண்டு கேட்கிறார்கள் அவர்களுக்கு ஒமால ஊபில் ஆகிரத்தி மின் கலாக் மருமைகள் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு நல்லா சொல்றான் அல்ல கோபடுறானா அப்படி கேட்டுறது எதுவா துவா கேட்கிற நேரம் யாரெல்லாம் எனக்கு இதை தந்திரியால யாரா நோய சுமாக்கிறியால என்று கேட்டால் அல்ல கோபடுறான் நிறைய பேர் தெரியாம ஒரு துவா ரிஜெக்ட் ஆகுது எப்படி ரிஜெக்ட் ஆகுது என்று சொன்னா உங்க துவால வந்து எது மென்ஷன் ஆகணுமா அல்ல சொல்றான்

என்ன கேட்டா தெரியுமா ரப்பா ரப்பினி ரப்பி புணிலி இந்தக்கா பைத்தன் ஜென்னா யாருலாம் வீடு ஒன்று தாண்டு கேட்கல அந்த துவான என்னயா ஓ இடத்துல வீடு தாயாளா சொர்க்கத்துல வீடு வேணும் ரப்பி புணிலி இந்தக்கா பைத்தேன் ஜென்னா சொர்க்கத்துல உனக்குண்டு ஒரு இடம் ஒரு ஒருக்கு நெருக்கமாரி இருக்கு பாரு ஒரு இடம் அங்க வீடு தாயாளா இந்த புறம் சொத்து செல்வம் ஒண்ணு வேணாம் இந்த துவா இவ்வளவு நம்பிக்கையா கேட்டா பாருங்க அதுக்குதான் எல்லாம் மதிப்பு கொடுப்பான் உங்களுக்கு துவா அங்கீகரிக்கப்படணும் பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் முதல் பாயிண்ட் என்னன்னா அந்த துவால மறுமை மென்ஷன் ஆக்கப்படணும் அல்லாவிடம் நடக்கத்தை பத்தி பாதுகாப்பு தேடணும் சொர்க்கத்தை மென்ஷன் ஆக்கணும் அதுக்கு பிறகு இந்த உலக வாழ்க்கையை மென்ஷன் ஆக்கிங்க நபிகள் நாயகம் செல்லா உலக செல்லும் அவர்கள் அடிக்கடி உலகத்தையும் மறுமையை ரெண்டையும் சேர்த்து துவா கேட்பார்கள் என்ற ஹதீசுகள் ஏராளம் வருகிறது அன்பு சோழர்கள் அடுத்தது என்ன திருமதியில் ஒரு ரிவாயத்து வருவது ஒரு தோழர் வர்றாரு

அப்படின்னு கூடாதா அதாவது அதுக்கு ஒரு முகப்பு போடணும் எப்படி போடணுமா அல்லாஹ் சொல்றான் குருவானில் ஏழாவது அத்தியாயம் இருநூற்றி அஞ்சு நல்ல சொல்கிறான் கொல்லில்லாய் அஸ்மா உங்களும் ருஷ்ணாபிகா அல்லாஹ் கலகான பேர்கள் இருக்கிறது அதை கொண்டு கூப்பிடுப்பா அல்லாஹ் கலகான பேர் இருக்குது அந்த பேரை சொல்லி கூப்பிடு அல்லான்னு கூப்பிட்றோமே சிலவனுக்கு அதுலேயும் வ வஸ் வாஸ் அல்லான்னு கூப்பிட சரியா என்ன ஒரு சாளே முன்னாடி நாலு பட்டம் பின்னாடி அஞ்சு பட்டம் போடுறோமே அல்லாஹ் சார் கூப்பிடணுமா ஏன்னா என்ன சப்ஜெக்ட் என்றா நிறைய குருவான் ஆயத்து வருது நீங்க நின்றுட்டு அல்லாஹ் கூப்பிடலாம் உட்கார்ந்துட்டும் கூப்பிடலாம் படுத்துட்டும் கூப்பிடலாம் ஒரு சில இல்ல இல்ல திப்ளா முன்னோக்கணும் சரியா புது எடுக்கணும் அப்படிதான் துவா கேட்கணும் அப்படிதான் கேட்காதீங்க அப்படி எந்த சட்டமும் இல்ல அல்லாஹ் சொல்றான் உனக்கு விரும்பின நேரம் கேளு விரும்பின விதத்துல கேளு ஆனா எப்படி கேட்கணும் என்னுடைய பேர்களை சொல்லு என் பண்பு சொல்லு

நீங்க ஒரு ஆளை போய் கேட்கற நேரம் உதவி கேட்க போறீங்க யார்கிட்ட போய் கேப்பீங்க யாரு தருவாரு அவர்ட்ட போய் கேப்பீங்க அவர் உங்களுக்கு எப்படி தெரியும் நான் எடுத்து கொடுத்திருப்பாரு அது உங்களுக்கு ஞாபகம் வந்தா போய் கேப்பீங்க நீங்க கேட்கறதுவால உங்களுக்கு நம்பிக்கை வரணும் நீங்க கேக்குறவன் யாரு நீங்க புரியணும் உங்க வாயாலே சொல்லி பாருங்க உங்க மனசுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும் நான் கேட்கறது சரியான இடத்துல தான் யாருலாம் உன்னை தேவை வேற யார்கிட்டயும் நீ தர மாட்டான் யார்கிட்டயும் கேட்க முடியாது யாருல்லாம் உனக்கு தான் யாருலாம் கேட்கணும் இப்படி கேளுங்க சுபாணல்லாம் அடுத்து ரசுல்லா மீ செலவாச்சு சொல்லுங்க இது திருமதியுடைய ஹரிஷ் இது ரெண்டையும் முன்னாடி போடுங்க சுபஹான எந்த நபியும் இப்படிதான் துவா கேட்டாங்க ஒட்டையை எடுத்து எடுப்புலே கூட தான் கேக்கல வாசலை தான் கேட்கல இன்னும் சொல்ல போனா அந்த கேட்கிற மெத்தரை நீங்க பாக்கலாம் ஆத நபி கேட்கிறாரு ஆத நபி அல்ல என்ன பண்றான் நிர்வாணமாக்குலாம் நிர்வாணமாக்கான்னு நாங்க எப்படி துவா கேட்போம் யால்ல உடுப்பு தந்துடுறால்ல முதல்ல அதை செய்யா இல்ல அப்புறமேல மத்தியெல்லாம் பார்ப்போம் இதானே ஆதன் நபி உடுப்பு கேக்கல நிர்வாணமாக்கப்பட்ட உடனே வைக்க வருது அவருக்கு அவர் என்ன கேட்டாரு ரப்பனா நல்லம்னா அன்புஷனா எனக்கு நான் அநியாயம் பண்ணி போட்ட யாழ்லாம் இல்லம் நீ என்ன மன்னிக்காட்டி நீ எனக்கு கருள் புரியாட்டி என்ன நான் எக்சுவல் கொண்டு போய் முன்னாடி வைக்கிறாரு அல்லா அங்கே எரிக்கிற வைங்க அப்புறமேலு முன்னாடி வைக்கணுமா

அல்ல அங்கீகரிச்சிருவாங்க தானே இல்ல இந்த துவா விஷயத்துல எந்த ஆழ்த்து நீங்க சொல்ல தேவையில்லை எந்த அளவுக்கு அளவுக்குண்டா சுபகான நபி துவாவால ரிஜெக்ட் பண்றான் நேத்து வரைக்கும் இஸ்லாமுக்கு துரோகியா அனுப்பானு அவன் துவாவால ஏத்துக்கொள்றான் அது எங்க யூனுஸ் நபி வரலாறு யூனுஸ் நபி என்ன பண்றாரு யா இந்த மக்களுக்கெல்லாம் எல்லாம் அழைப்பு இவங்க கேட்கிற பாடி இல்ல நீனே பாத்துறியா இல்ல இது சாதாரணமா எல்லா நபியும் சொல்லுவாங்க

யூனுஸ் நபி மெசேஜ வைக்க அல்ல உடனே யூனுஸ் நபிக்கு ரைட் ஓகே சமுதாயத்தை அழிக்கதானே அதை நான் பாக்குறேன் மாதிரி அல்ல யூனுஸ் நபி அனுப்புறான் போல வேற ஊருக்கு சாதாரணமா ஒரு பேச்சுக்கு உண்மையில ஒரு பேச்சுக்கு தியாரிய வந்து அல்ல அழிக்க போறான்னு வைங்க இங்க ஒரு நபி இருந்தால என்ன பண்ணுவா உடனே களைகடி இன்னைக்கு போயிருப்பா அல்லது நிட்டம் போய்க்கு போயிரு அடுத்த ஊருக்கு அல்ல அனுப்பிடுவான் லூத்து நபி அல்ல அழிக்க போறான் அல்ல என்ன சொல்றான் மலக்கு அனுப்பி போட்டு பின்னுக்கு பார்க்க கூடாது

நூத்தி சுபம் நெருக்கம் இல்லையா நெருங்குற மாதிரி இல்லையா போங்க மெசேஜ் வருவது இப்படி நல்லா கேட்கலாம் அத மாதிரி உடனே அனுப்பிடுவான் இவர் என்ன பண்றாரு வெளி ஊருக்கு போறான்னு நினைக்கிறேன் போய் ஊருக்கு வந்து பார்த்தா ஒரு திருந்தின சமுதாயம் சமுதாயம் தான் என்னென்ன அல்ல சொல்லல என்னமோ அழிக்கிற ஏதாவது காட்டிருப்பான் வானத்துல இருந்து ஏதோ அல்ல காட்டிருப்பான் என்னன்னு குருவான் மென்ஷன் பண்ணல ஏதேண்டு ஆனா அழிக்கிற மாதிரி ஏதோ இவங்க காண்றாங்க உடனே ஆள்லாம்

இவர் என்ன பண்றாரு குருவால் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா மத்த மகாபாரத் ராமாயணம் திருப்பிட்டுக்கே மாதிரி இல்ல மனித உணர்வு உணர்வோடு பேசும் இந்த உலகில் ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க இங்க பள்ளிவாசல் நிர்வாகிகள் மௌலியமாக இருந்தா அவங்க என்ன உணர்வோடு இருக்கிறாங்களோ அதையெல்லாம் வெளி மக்களுக்கு சொல்ல மாட்டோம் அந்த உணர்வுகள் சில நேரம் மறைப்போம் என் ஃப்ரெண்ட் உணர்வை நான் மறைச்சிருவேன் அல்ல அப்படி இல்ல ஒரு நபி இப்படி நினைப்பாரான்னு நீங்க சிந்திச்சு பாருங்க அவர் என்ன நினைக்கிறாரா சமுதாயத்தை வந்து பாக்குறாரு வந்து பார்த்த உடனே அழிக்கலை இவர் என்ன பண்றாரு அல்லாஹ் கூட கோபிக்கிறாரு நான் சொல்லலை அவருக்கு வந்து அல்லாஹ் குருவானில் அடிக்கடி என்ன சொல்லுவான் தெரியுமா மீனுக்குரியவரே மீன் வயிற்றுல விழுந்தவர் யூனுஸ் என்ற பேர் கூட குருவானில் இருக்கிறா மீனுக்குரியவர் என்று இருக்கியான்னு கேட்டியாரி பாருங்கள் அல்லாஹ் கூட கோபப்படுறான் இவர் என்ன பண்ணுறாருன்டா உடனே அல்லாஹ் கூட கோபப்பட்டு திரும்புகிறாரு நான் இவ்வளவு எல்லாம் தியாகம் பண்ணிட்டேங்க அல்லா இந்த கூட்டத்தை அழிக்காமல் அவங்கள வாழ வைக்கிறியா அல்லா

இருங்க நபி யூனுச மாதிரி ஆகாதுங்கன்னு சொல்லாம நபி அல்லாவுடைய நபி இந்த மீனு குள்ளோத்தம் பூந்தாரு அவர் மாதிரி ஆக கூடாது பொறுமையாக இருங்க நல்லா சொல்றான் என்ன நடக்குது மீன் வயிற்றுக்குள்ள போய் உளூரத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்றான் கோபப்பட்டு போறாரு போனா கரையோர ஊர் போல அதெல்லாம் பெருசு விழாவாரிய குருவான் சொல்லல சில தேவையாற்ற விஷயங்களை குருவான் சொல்லாது அந்த ஊர்ல வந்து கரையோரமா ஒரு கப்பல் நிக்குது

هو ظليم அவர் இளஞ்சலமயில நபி இலாஹ் நிலமயில மீன் அவரை விழுங்கியது இப்போ என்ன பண்ணினாரு இவ்ளோ Allah கு கோவிருக்கும் இப்போ பாருங்க அல்லாஹ் ரஹ்மான் அவர் அன்மான் அவன் தெரியப்படுத்துறான் இவன் சிவளவும்ங்களுக்கு செய்றார் மீன் வைத்துக்குள்ள போன உடனே இருட்டாயிட்டு இப்போ அவர் என்ன பண்றாரு லவ்ல அன்னவு காண மினல் முஸ்பீல லபி சபீ பத்னி இல யௌம யபஸூன் அவர் எங்களை துதிக்காமல் இருந்திருந்தால் எங்களுக்கு அவர் எங்களோடு பிரார்த்தனை செய்யாமல் இருந்திருந்தால் மறுமை வரைக்கும் மீனுக்கு உசுறு கொடுத்து அதுக்குள்ள இருக்கிற அவருக்கு உசுறு கொடுத்து மறுமை வரைக்கும் அவரை வச்சிருப்போம் எங்களை அழைத்தார் இருட்டில் இருந்து கொண்டு எங்களை அழைத்தார்

அதுக்கு பக்கத்தில் ஒரு செடியை வளர விட்டோம் அவருடைய நோயை சுகமாக்கிறோம் மீண்டும் அவரை அல்பமியத்தி நாம் எசிதோன் ஒரு லட்சம் பேர் அல்லது அதுக்கு கூடையான மக்களுக்கு அவரை நபியாக நாங்கள் அனுப்பினோம் என்று சொல்றோம் அன்பு சவர்கள் இளர் ரஹ்மான் எப்படி எல்லாம் அல்லாவோட கோவப்பட்ட ஒரு அடியார் அல்ல ஏதோ சொல்றான் ஏன் நபியா இருந்தாலும் அவருக்கும் வர்ற இமோஷன் வரும் கோவப்படுவாரு ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும் அதெல்லாம் அந்த மாதிரி வரும் என்னட்ட கேட்டான்னு அங்கீகரிப்பேன் என்னட்ட கேட்டா மன்னிப்பேன் யாய் பாதி எல்ல சீநாசுல போறான்னு பூசி லா தக்ன தூமி உங்களுக்கு நீங்க தீங்கு செய்தி கொன்ற என்னுடைய அடிமைகளே அல்லா எப்படி கூப்பிட அடிமைன்னு கூப்பிடல உங்களுக்கு நீங்க தீங்கு செய்யறீங்களா என்னுடைய அடிமைகளே லா தக்ன தூமி ரஹ்மத்து இல்லா அல்லாஹுடைய விஷயத்துல நம்பி கேட்காதிங்கப்பா என்று சொல்லட்டுமா அல்லாஹ் சொல்றான் உதூனி அஸ்தஜ் புலக்கும் கேளுங்கப்பா தர்றேன் முறையா கேளுங்க எப்படி கேட்கணுமா அல்லாஹ சொல்றான் சத்தமா கேக்காதீங்களா அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான் எப்படி கேட்கணுமா அல்ல ஒரு முறை சொல்லி தரான் வஸ்குர் ரப்ப கஃபி நஃப்சிக்க மனசால சொல்லு வாயால சொல்லாத அல்லா எப்படி கேட்கணுமா அதை ஒரு மெட்ரோ சொல்லி சொல்லித் தரான் ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தஞ்சிலெல்லாம் சொல்கிறான் ஒதுக்குர் ரப்ப கஃபி நஃப்பிக்க தளருவோம் வகைப்பா ஒ தூணல் மிலை ஜகரி வ தூணல் மில கவுல் கத்தி சொல்லிடாதீங்க கத்தி அல்லாஹ் கூப்பிடாதீங்க மனசினால சொல்லுங்க சாதாரண நிறைய பேர் பார்த்துருப்போம் மந்திரியெல்லாம் வருவான் வாயால நிறைய சொல்லுவான் ரோட்டை போட்டு தருவோம் அதை போடுவோம் இதை போடுவோம் அவன் மனசு சொல்லாது ஒரு சில வாயால பேச மாட்டான் மனசால முடிவு செஞ்சிருவான் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம் சொல்லாமலே சில விஷயம் நடக்கும் அல்லா எது வேணுமா வாயால சொல்றது தேவையில்லையா இல்லையா மனசால சொல்லணுமா அது தெளிவாவே சொல்றான் தூணல் ஜகுருமினல் கவுல் அப்படி கத்தி சொல்லிடாது கத்தி கேட்காது தனிமையா கேளு மனசால கேளு குருவான்ல தெளிவா வருவதோ அதுக்கு நேர் மத்தவங்க செய்யறாங்க துபுலா ஊளியா மத மத்த ஆட்கள் எல்லாம் அல்லாஹ் எதை சொல்றானோ சுபா எனக்கு விளங்கல இந்த ஆயத்து உங்களுக்கு புரியல ஆண்ட் அஹ்ராஃப் சூராவை ஓதலன்னு புரியல ਉਹ தெளிவா சொல்ற அல்லாஹ் நீ கத்தி கேட்காத பாண்டு இன்னும் தெளிவா சொல்ல போனா எது அல்லாஹ் எப்படி சொல்றானோ அதுக்கு நேர் முரண அல்லாஹ் சொல்றான் வஸர்ல் லசீன யல்ஹிதுன ஃபீ அஸ்மாயி ச ய Juzawன மா كانு யஅமலுன் அல்லாஹ்வுடைய பேர் பண்புகளோடு கூப்பிடுங்க அந்த பேரையும் பண்பையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேறு விதமா அல்லாஹ்வுக்கு அஹ்ன்னு மாத்தி உங்க என்ன சொல்லி கூப்டேனேய் மர்றுமேல உன்னை புடி தெளிவான வசனம் அப்படி இருக்கே அல்லாஹ் மாத்தி கூப்பிடுறான் அகேன்னு கூபுறான் உவன்னு கூபுறான் அதே மாதிரி தான் கத்தி கூபுறான் அல்லாஹ் என்ன சொல்றான் இல்ல மனசார சொல்லுப்பா மனசார கேளு உனக்கு தர்றதுக்கு நான் தயாரா நிக்கிறேன் பில் குதுவி வல் அசாலி மார்னிங்ல கூபுடு நைட்ல கூபுடு பகல்ல கூபுடு எல்லா நேரும் உனக்கு தர்றேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு அடியா அல்லாஹ் கிட்ட நேரம் அந்த அடியானுக்கு குடுக்காமரிக்கா எல்லாம் விற்கப்படுறானா தீ என்கிட்ட கேட்குதான் குடுக்காமரிப்பனா நான் எப்படி கேட்கணுமா பொறுமையோட கேட்கணுமா அடக்கத்தோட கேட்கணுமா ரொம்ப அமைதியாக கேட்கணுமா அல்லாட்ட நிறைய நேரம் கேட்கணுமா அழுகு கேக்கணுமா இப்படியெல்லாம் கேட்கிற நேரம் உங்கள் கண்ணு முன்னாடி துவ அங்கீகரிக்கப்படும் நீங்க புகாரில் போய் பாபுல் ஜும்மா ஜும்மாவுடைய பாடம் என்று சொல்லி அதுல ஒரு பாடம் இருக்குது அந்த பாடத்தில் ஒரு அதிசயமான ஒரு அதிசயம் வரும் அதாவது நபிகள் நாயகம் அசாபத் நாச சனத்துன் மக்களுக்கு ஒரு முசீபத்தான ஒரு கால பகுதி வருது முசீபத்துன்னா பஞ்சம் ஒரு பஞ்சமா ஒரு காலம் மக்களுக்கு வருது ரொம்ப கஷ்டமான ஒரு காலம் அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் செல்லா ஒளிவு அவர்கள் ஜும்மாவுக்கு வர்றாங்க ஜும்மாத்தி ஜும்மாவுல வந்து ரசூல்லா பேசிட்டு இருக்கிற நேரம் அந்த காலத்துல ஜும்மா நீங்க புரியணும் பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் இணைந்து பேசுவார் பேசிட்டே நிக்கிற நேரம் கேள்வி கேட்பாங்க ஜும்மால கன்வர்சேஷன் எல்லாம் நடக்கும் ஜும்மால

இஸ்லாத்தை ஏத்துக்கொண்ட ஒரு ஆள் எழும்புறாரு எழும்பி என்ன சொல்றாரு நபிகள் நாயம் எல்லாம் சொல்றாங்க பக்கால யார சூழல்ல அல்லாஹ்வுடைய தூதரே அலக்கல் மால் சொத்து எல்லாம் அழிஞ்சு போச்சு யாரு சூழல்ல எங்க சொத்து செல்வங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு யாரு சூழல்ல எங்கள் செல்வங்கள் எங்கள் புள்ளி குட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒழுங்குதா அவங்களுக்கு வந்து சல்லி இல்லாம இருக்கிறாங்க இப்போ வந்து நீங்க வந்து அந்த அளவு அருமையாக இருக்கிறது அந்த அளவு வெயிலாக இருக்கிறது நீங்கள் வந்து ஃபத்து இல்லைண்ணா இதுவல்வாக இல்லைண்ணா எங்களுக்காக அல்லாட்டு துவா கேளுங்கள் அல்லாட்டை கொஞ்சம் கேட்றீங்களே யாரை சொல்லல நபிகள் நாயகம் செல்லல் லாளிசெல்லம் அவர்கள் விம்பரில் அடிக்கிறாங்க விம்பரில் இருந்து கொண்டே வரப்பா அவர் கைகளை உயர்த்துகிறார்கள் அல்லாவுடைய தூது உயர்த்திற நேரம் அனஸ் பின் மாலிக் இந்த ரிவாயத்தை எப்படி சொல்றாங்க தெரியுமா வல்லாஹி வல்லசி நப்சி பியதி என் உயிர் யார் கையில இருக்கின்றதோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் நான் கண்களால் கண்டேன் பெருமானர் கைகளை தூக்குற நேரம் அந்த வானத்தில் மாணர் ஆபிசமா வானத்துல வந்து எந்த கார்மேகங்களை நாங்க பார்க்கல மழைக்கு எந்த அடையாளத்தை நாங்க பார்க்கல பெருமாறு செல்லலாலை செல்லும் அல்லாஹ் என்று கேட்கிற நேரம் அந்த அந்த காமவாசி சொன்ன உடனேயே கேட்கிறாங்க நான் கண்களால் பார்க்கிறேன் பெருமாளுடைய கைகள் ஓங்குது அல்லாவுடைய தூருடைய கை கீழே வருவதற்கு முன்னாடி மழை கொட்டும் கொட்டுகிறது ஆள் கண்களால் ஏன் அவர் சத்தியம் தெரியுமா நம்புவான் நம்ப மாட்டேன் இருந்த நான் என் உயிர் யார் கையில் இருக்கிறதோ அவன் மீது ஆடிட்டு சொல்கிறேன் வானங்களை பார்க்கிறேன் மேகம் நொண்டு சேர்ந்து மழை பொழிகிறது எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் கையை கீழே எடுப்பதுக்கு முன்னாடி மலை கொட்டோ கொட்ட கொட்டுது நான் பெருமானாருடைய இகையாவை தாடியை பார்க்கிறேன் அந்த மிம்பர்ல இருந்து தண்ணீர் வடிந்து ரசூல்லா தாடியில் இருந்து தண்ணீர் குட்டுகிறது அந்த அளவுக்கு மழை பெய்ந்தது அடுத்த நாளும் மழை பெய்ந்தது அதுக்கு அடுத்த நாளும் மழை பெய்தது அடுத்து ஜும்மா வரையிலும் மழை பெய்தது அதே மாதிரி ஜும்மாவுக்கு நாங்கள் வந்தோம் அதே அரபி வந்து காட்டு அரபி வந்திருந்த காமவாசி வந்து கேட்டார் யார சூழல்லா காம அரபியும் மீண்டும் எழுந்து கேட்டார் யார சூழல்லா என்ன கேட்டார் அதாவது ரிவாயத்தில் இப்படி வருவது அந்த அந்த காமவாசி அல்லது இன்னொருவர் எந்த ஒரு ரிவாயத்தில் வருவது அவர் மாதிரி ஒரு ஆள் வருது வந்த உடனே எலும்பி கேட்கிறாங்க யார சூழல்ல மழை பெய்யுது யார சூழல்ல சொத்து செல்வம் எல்லாம் அழிஞ்சு போச்சு கரக்கல்மா எங்க சொல் செல்வம் எல்லாம் மூழ்குது யார சூழல்லாம் நாங்க கெட்டிய பில்டிங் எல்லாம் அதாவது அவங்க கெட்டிருப்பாங்களா இல்லையா அதெல்லாம் வந்து என்ன பண்ணுது எல்லாம் வந்து ஒடையிற மாதிரி இருக்குது இந்த மலையை நிப்பாட்டு பாட்டு சொல்லி அல்லாட்ட கேளுங்களேன் நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசலன்ட்டு அவங்க சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க வரஃப பையதி ரசூலுல்லாஹ் மீண்டும் எதை அவர்கள் கரங்களை ஏத்துறாங்க அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் ஹவா ஹவாலைனா வாலா இலைனா என்ன சொல்றாங்க யா இந்த மலையை நம்ம வேற ஒரு இடத்துக்கு தள்ளிடுப்பயா அல்லாஹ் மலையை நிப்பாட்டுன்னு கேட்கல இந்த மலை இன்னொரு இடத்துக்கு திருப்பிறியா அல்லாஹ் இது மூலமா நமக்கு நஷ்டத்தை தندறாதயா அல்லாஹ் அவர் சொல்லுகிறார் மலையை நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம் ஆனா அந்த மலையுடைய கதையை எப்படி மக்கள் கண்டாங்கடா குனு கனாத் என்று சொல்லி ஒரு ஓடை ஒன்று அந்த ஓடையில நாங்கள் பார்க்கிறோம் இந்த மலையின் விபரீதமாக மதீனா வந்து ஒரு தாழ்ந்த பூமியா மாறிட்டு அவ்வளவு பெரிய மலை மதீனா பள்ளமா மாறிட்டு அவ்வளவு மலை எடுக்குது அந்த குணு குணா அந்த கணுவத் என்ற அந்த இதுல அந்த ஓடையில தண்ணி வந்து ஒரு மாசமா சாகுரன் ஒரு மாசமா ஓடிச்சு வர்ற மக்கள் எல்லாம் வெளி வெளியூர்ல இருந்து வந்தா அந்த மலையை பத்தி தான் எங்களிடம் பேசினார்கள் அந்த அதிசய மலையை தான் பேசினார்கள் நான் கேட்கிறேன் தோழர்களே ரசூல்ல எப்படி வெப்பனை யூஸ் பண்ணினாங்க என்ன மாதிரி யூஸ் பண்ணாங்க இந்த அளவுக்கு கடுமையான ஒரு நாள் நம்ம அன்றாட எவ்வளவு கஷ்டப்பட்டு கழிக்கிறோம் அல்லாவுடைய தூதர்ட்டு ஒரு ஆள் ஏறுற நேரம் உடனே கண்ணு முன்னாடி துவாக்கு அங்கீகரிக்கப்பட்டு அவங்க பார்க்கறாங்க இதுதான் அல்லாவுடைய செட்டப் பதிர்காலத்துல கூட ரசூல என்ன செஞ்சாங்க அப்போ பக்கம் சித்தி கேட்டாங்க யாரும் சொல்லி நம்பிதானே அந்த வார்த்தை சொல்ற அளவுக்கு ரசூல துவா கேட்கிறாங்க சுஜூதர கேட்கிறாங்க ரசூல் ஒரு துண்டு போட்டு துண்டு கீழே உழுவுது கை இப்படி தூக்குற நேரம் துண்டு உழுவுது எந்த அளவு நீங்க கையை தூக்கணும் சிலர்கள் சொல்றாங்க கையை தூக்க தேவைகள் சலப்பிகள் மாறி ஆட்கள் அதுக்கு எந்த நேரடி ஆதாரம் இல்லைன்றாங்க அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது எத்துணைய ஆதீஷ்கள் இருக்குது ரசூல் உடைய அக்குள் வெள்ள இந்த அக்குள் வெல்ல விளங்குற அளவுக்கு கை தூக்குவாங்களா அப்ப கை தூக்குறது வந்து ஒரு அப்படியே துவா கேட்க நடங்குது அது போல போட்டு துண்டு கையுது மீண்டும் போட்டு போது யார சூழல்ல போது நிறைய கேட்கறீங்களா போதுமே என்ன சொன்னாங்க இப்னு மசூத் நான் நினைக்கிற ரிவாயத்து பண்றாரு அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் வெண்மையாச்சு மின்னுங்கிச்சு அதோ ஜிப்ரில் இறங்குறார் நான் பார்க்கிறேன் வானவர்கள் இறங்குவதை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்று சூழ்நிலை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் அப்புறம் துவா விடுறாங்க அதுக்கு பிறகு பதில் களத்தை காட்டி ரசூல சொல்றாங்க இப்னு மசூத் பதிகிறாங்க அல்லாவுடைய தூதருக்கு என்ன சொன்னார்கள் இந்த இடத்துல உத்துபா இந்த இடத்துல செய்பா இந்த இடத்துல அபூஜை பெருமானர் சொன்ன இடத்தை எல்லாம் பார்த்தேன் சொன்ன இடத்தில் சொன்ன விரத்தின் அவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள் கங்கலாய் புகாரில் போய் பாருங்க கங்கலால் பார்த்தோம் ரசூலுல்லாஹுடைய துவா அப்படி இருக்கும் வி கேடானுங்க எல்லாரும் சேர்ந்து கேட்பாங்க அல்லாஹ் எங்க நலமியை பாத்துறியா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி அப்படி வேகமா வரும் அதை கேட்க சொல்றா அல்லாஹ் சாபக்க அப்படி கேட்பாங்க இதுதான் துவா